திண்டிவனம் அடுத்து தீவனூர் சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் ஆனி மாத சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு நூற்றி எட்டு சங்காபிஷேகமும் ஊஞ்சல் உற்சவமும் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்து தீவனூர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் ஆனி மாத சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், திராட்சை உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலை வேள்வியும் மற்றும் பூஜிக்கப்பட்ட கலசங்கள் உட்பிரகாரம் வலம் வந்து நூற்றி எட்டு சங்காபிஷேகம் மற்றும் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியை தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. தொடர்ந்து ஊஞ்சலில் காட்சியளித்து ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகருக்கு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், பல்வேறு சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம் மற்றும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பரம்பரை அறங்காவலர் தெய்வ திருமதி என் சகுந்தலாம்மாள் அவர்களுக்காக என் மணிகண்டன் செய்திருந்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டிவனம் பெலாக்குப்பம் ரோடு சாய்லட்சுமி நகர் ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் ஆலய ஆனி மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு மூலவர் தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பலாக்குப்பம் ரோடு சாய்லட்சுமி நகரில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் ஆலய ஆனி மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு உற்சவர் மற்றும் மூலவருக்கு பல்வேறு வகையான அபிஷேக பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சொர்ணாபிஷேகம் வெகு சிறப்பாக செய்யப்பட்டது. மேலும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மூலவர் ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் உற்சவர் மற்றும் மூலவருக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சாய்லட்சுமி நகர் குடியிருப்போர் நல சங்கத்தினர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
புஷ்பம் சொர்ண புஷ்பம் க்ஷத்ரசம க்ஷத்ர சாம்ராதி சமஸ்தே உபசாரம் கருடமாரோகயாமி, சிம்மமாரோகயாமி, ரிஷபமாரோகயாமி, மயூரஹஸ்தஜாமனே வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாச பத்மார்க்கம் கஜானன.
अनेकदन्तं भक्त।
அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு தாயார்களுடன் இரட்டை கருட சேவை சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தரிசனம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் மூலவர் வேதவல்லி குமுதவல்லி சமேத வேத நாராயணரும் அஷ்டாங்க விமானத்தின் கீழ் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய மன்னாரும் உற்சவராக ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலர் என மூன்று மூர்த்திகள் அருள்பாலிக்கின்றனர். ஆண்டுதோறும் ஆணி திருவோணத்தன்று வருஷாபிஷேக விழா சிறப்பாக நடைபெறுகின்றது. அதன்படி இந்த ஆண்டுக்கான வருஷாபிஷேக விழா வெகு சிறப்பாக நேற்று நடைபெற்றது. இதற்காக நேற்று அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் தாயார் சன்னதி எதிரே அமைந்துள்ள ஹோமகுண்டத்தில் வைகாசன ஆகம முறைப்படி ஹோமங்கள் நடைபெற்று கடம் புறப்பாடு செய்து மூலஸ்தானத்தில் கும்பநீர் சேர்க்கப்பட்டது. இரவில் ராஜகோபாலர் மற்றும் அழகிய மன்னார் இரட்டை கருட சேவையும் தாயார் கஜ வாகனத்திலும் ஆண்டாள் அன்ன வாகனத்திலும் ஸ்ரீ கிருஷ்ணர் தோளுக்கினியானிலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் குடவரை வாயில் தீபாராதனை நடைபெற்றது. கருட வாகனங்களுக்கு கொடை சாற்றி கற்பூர ஆரத்தி நடைபெற்றதும் கருட வாகன புறப்பாடு எட்டு வீதிகளில் வீதி உலா வந்தது. ஏராளமான பக்த கோடிகள் இரட்டை கருட சேவையை கண்டு களித்து பெருமாள் அருள் பெற்று சென்றனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி திருக்கோவிலில் சங்கடகர சதுர்த்தி அபிஷேகங்களுடன் சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்ட சுவாமி தரிசனம். திருநெல்வேலி நெல்லை மாநகர் மணிமூர்த்தீஸ்வரம் என்னும் பகுதியில் சுமார் எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி திருக்கோவில் அமைந்துள்ளது. தாமிரபரணி ஆற்றின் கரையோரத்தில் அமைந்துள்ள இத்திருக்கோவிலின் மூலவரான விநாயக பெருமானின் முப்பத்தி இரண்டு தோற்றங்களில் எட்டாவது வடிவமாக போற்றப்படும் உச்சிஷ்ட கணபதியாக நீல சரஸ்வதியை தன் மடியில் அமர்த்தி அருள்பாலித்து வருகிறார். சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவிலில் ஆனி மாத சங்கடகர சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இறை வழிபாட்டில் முதலில் செய்ய வேண்டியது விநாயக பெருமான் வழிபாடு. அதிலும் சங்கடகர சதுர்த்தியன்று கணபதியை வழிபடுவது சிறப்பானது. பௌர்ணமிக்கு அடுத்து வரும் நான்காம் நாள் சங்கடகர சதுர்த்தி. சங்கடம் என்றால் துன்பம், ஹரம் என்றால் அழித்தல். துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தியன்று நாம் விநாயக பெருமானை மனமுருகி வழிபட்டால் குடும்பத்தில் சுபிட்சம், தடைகளின்றி எல்லா காரியங்களும் வெற்றியடையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இதற்காக மாலையில் முதலில் கணபதி ஹோமத்துடன் பூஜைகள் ஆரம்பமாயிற்று. பின்னர் மூலவர் உச்சிஷ்ட கணபதிக்கும் உற்சவர் விநாயக பெருமானுக்கும் மாப்பொடி, மஞ்சள், வாசனை பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், சந்தனம் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்கள் விநாயகர் அகவல், கணபதி போற்றி என பாடல்கள் பாடினர். நறுமண பூக்களால் சிறப்பு அலங்காரத்தில் மூலவர் காட்சியளித்தார். உற்சவர் விநாயக பெருமான் மூஞ்சூறு வாகனத்தில் சிறப்பு அலங்காரத்தில் கோவிலை வலம் வந்தார். பின்னர் உச்சிஷ்ட கணபதிக்கு மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் சங்கடகர சதுர்த்தியில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வந்திருந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக கொழுக்கட்டை வழங்கப்பட்டது.
अस्यामेव प्रतिष्ठति।
ஸ்ரீவரதமூர்த்ததே நமோ நமः. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா.
निर्विघ्नं कुरु मे देवा सर्वकार्येषु सर्वदा।
ஓம் ஆதிபூஜ்யாய தேவாய கந்தமோதகதா.
மங்களம்.
ஓம் அந்தவிதகந்தமகிராதகிருதோபவீதம் மாகண்டலாவிவ வஞ்சிரே.
கணபதி.
பழமை வாய்ந்த உண்ணாமுலையம்மன் மாட வீதியில் வலம் வர பதினைந்துக்கு மேற்பட்ட நாட்டிய மாணவிகள் அஷ்டலட்சுமி வேடமணிந்து மாட வீதியில் வலம். திருவண்ணாமலை தேரடி வீதியில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த உண்ணாமுலையம்மன் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகம் நடைபெற்று இருபது ஆண்டுகள் முடிந்த நிலையில் இன்று திருக்கோவிலில் சம்பரோக்ஷண அபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து அன்னப்பட்சி வாகனத்தில் உண்ணாமுலை அம்மன் விநாயகரை மடிமேல் அமர வைத்து எழுந்தருள பல்வேறு வகையான வண்ண மலர்கள் சூடி மாட வீதியில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். உண்ணாமுலை அம்மன் ஊர்வலத்தின் போது அண்ணாமலையைச் சேர்ந்து ஸ்ரீ கலாரத்னா நாட்டியாலயாவைச் சேர்ந்து பதினைந்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் அஷ்டலட்சுமி வேடமணிந்து அஷ்டலட்சுமி பாடல்களுக்கு நாட்டியமாடியபடி மாட வீதியில் வலம் வந்தனர். தொடர்ந்து மாட வீதியில் நாட்டியமாடியபடி அனைவரையும் கவரும் வகையில் வலம் வந்த மாணவிகளை பொதுமக்களும் கிரிவலம் வந்த பக்தர்களும் வெகுவாக பாராட்டினர். நாமக்கல் மோகனூர் தோட்டக்கார தெரு சித்தி விநாயகர் ஆலய சங்கடகர சதுர்த்தி விழா. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பேரூராட்சிக்குட்பட்ட தோட்டக்கார தெருவில் உள்ள அரசமர சித்தி விநாயகர் ஆலய ஆனி மாத சங்கடகர சதுர்த்தி விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சித்தி விநாயகருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், மஞ்சள், சந்தனம் கொண்ட அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் கற்பூர மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் இப்பகுதி பக்தர்கள் சித்தி விநாயகரை தீபமேற்றி வணங்கி சென்றனர்.
மோகனூர் பெருமாள் ஆலயத்தில் ஆனி மாத திருவோண நட்சத்திரத்தை முன்னிட்டு கருட சேவை, ஏராளமானவர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அகரஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் ஆனி மாத திருவோண நட்சத்திர தினத்தினை முன்னிட்டு கருட சேவை மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் எம்பெருமான் கருட சேவையில் காட்சியளித்தார். பின்னர் சிறிய பல்லக்கில் கருட சேவையில் அலங்கரிக்கப்பட்ட பெருமாளை பட்டாச்சாரியார்கள் தோளில் சுமந்தவாறு திருக்கோவிலை சுற்றி வந்தனர். கோவில் முன் அமைக்கப்பட்டுள்ள தீப கம்பத்தில் தீபம் ஏற்றப்பட்டு பின்னர் கருட சேவையில் உள்ள எம்பெருமானுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. மேலும் மூலவருக்கு அதிகாலை சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நிறைவுற்று தங்க கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு திருக்காட்சி தந்தார். இதில் பல்வேறு மாவட்ட பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பெருமாளை வணங்கி சென்றனர். கண்டிப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ குடியிருப்பு காளியம்மன் திருக்கோவிலில் நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு ஆயிரத்தெட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை அருகே உள்ள கண்டுப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ குடியிருப்பு காளியம்மன் திருக்கோவிலில் நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு ஆயிரத்தெட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழா அம்மனுக்கு காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகின்றன. பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் ஒரு நிகழ்வாக ஆயிரத்தெட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக ஏராளமான பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து மங்கள பொருட்கள் மற்றும் ஐந்து முகம் கொண்ட திருவிளக்கை வைத்து கணபதி பூஜையுடன் திருவிளக்கு பூஜையை துவங்கினர். தொடர்ந்து மங்கள இசையுடன் விநாயகர் பாடல்களை பாடி விளக்கு பூஜையை துவங்கி பின்னர் ஆயிரத்தெட்டு திருவிளக்கு போற்றி காயத்ரி மந்திரங்கள், மகாலட்சுமி மந்திரங்கள் மற்றும் அம்மனின் பக்தி பாடல்களை பாடி திருவிளக்கு பூஜையை செய்தனர். இதனைத் தொடர்ந்து திருவிளக்கிற்கு உதிரி பூக்கள் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனைகள் செய்து கற்பூர ஆராதனை காட்டி வழிபட்டனர். இதில் ஏராளமான பெண்கள் திருமண தடை நீங்க வேண்டியும், குடும்பம் நன்மைக்காகவும், புத்திர பாக்கியம் பெற வேண்டியும் காளியம்மனை நினைத்து வழிபாடு செய்தனர். இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். கரூர் அண்ணா சாலை அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் ஆனி மாத சங்கடகர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு மூலவர் கணபதிக்கு பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த மூலவர் கணபதி. ஆனி மாத சங்கடகர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு நேற்று பல்வேறு விநாயகர் ஆலயங்களில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரங்கள் நடைபெற்ற நிலையில் கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட அண்ணா சாலை பகுதியில் குடிகொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் மூலவர் கணபதிக்கு ஆனி மாத சங்கடகர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர், விபூதி உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மூலவர் கணபதிக்கு ஆலயத்தின் சிவாச்சாரியார் பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு சுவாமிக்கு உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதைத் தொடர்ந்து மூலவர் கணபதிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் அண்ணா சாலை அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற ஆனி மாத சங்கடகர சதுர்த்தி விழாவினை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். அதைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பல்வேறு வகையான அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
கரூர் எல்ஜிபி நகர் குபேர சக்தி விநாயகர் ஆலயத்தில் சங்கடகர சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு மூலவர் கணபதிக்கு பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம். ஆனி மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு நேற்று பல்வேறு விநாயகர் ஆலயங்களில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரங்கள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட கரூர் எல்ஜிபி நகர் குபேர சக்தி விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் மூலவர் கணபதிக்கு ஆனி மாத சங்கடகர சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர், விபூதி உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மூலவர் கணபதிக்கு ஆலயத்தின் சிவாச்சாரியார் பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு சுவாமிக்கு உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதைத் தொடர்ந்து மூலவர் கணபதிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நைவேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் எல்ஜிபி நகர் குபேர சக்தி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற ஆனி மாத சங்கடகர சதுர்த்தி விழாவினை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
வரேன் வரேன் வரேன்.
அப்படியே உள்ளே போயிடுங்க வாங்கிட்டு. என்னங்கம்மா பொங்கல் எடுத்துங்க.